இறங்கு.
சார், மல்லாரிய ஆனந்தமா வாச்சிட்டு இருக்கும் போது எதுக்கு சார் அள்ளி கூட்டிட்டு வந்தீங்க?
இந்த பல்லாரி மல்லாரிலாம் எனக்கு தெரியாது, எல்லாரும் வாங்க உள்ள.
ஐ, கல்யாணம் மாதிரி விசாலமா இருக்கே, நல்லா படுத்து தூங்கலாம் போல இருக்கே.
ஓரமா போய் உக்காரு. வந்துட்டானுங்க.
சார், எங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
நைட் டியூட்டிக்கு ஆள் இல்ல, அதான் கூட்டிட்டு வந்தேன். எங்களுக்கு வேற வேலை இல்ல.
சார் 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 காலையில கச்சேரி இருக்கு சார், கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விட்டீங்கன்னா நல்லது சார்.
உங்களை சந்தேக கேஸ்ல தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்க மேல எந்த கேஸும் போடல.
எந்த கேஸும் இல்லையாடா, வாங்கடா போலாம்.
நான் சொல்றதை கேட்டீங்கன்னா உனக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
சரிங்க.
நாளைக்கு என்ன நாள் தெரியுமா?
உங்க கல்யாண நாளா இருக்கும்.
அது நாளைக்கு இல்ல, இன்னைக்கு.
டேய், அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற? அதுக்கு தானே நைட் டியூட்டி வந்திருக்கேன்.
நல்லா அடி வாங்கியிருப்பார் போல இருக்கு. வெளியே தான் புலி, வீட்டுல எலி போல இருக்கு.
நாளைக்கு பாபர் மசூதி இடிச்ச நாள்.
சார், அதுக்கே சார் எங்களை எடுத்துட்டு வந்தீங்க?
பட்டையும் புட்டும் வச்சிருந்தா நல்லவன் நம்பிடுவோமா? அதுக்கு தான் என் சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு வந்தேன்.
சார், எங்கேயோ அடிச்சதுக்கு எங்களையே அடிக்கிறீங்க.
ஐயோ, இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
ஒரு சோடா கொண்டு வர சொல்லிட்டா? ஐயோ
டேய், நீ தட்சணை வாங்காம போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
சார், நான் பேசுறது வாசிக்கிற மாதிரி இருக்கா? தட்சணையெல்லாம் தரேன்றீங்களே. யோ மேலம், நீ வாசியா தட்சணை தரேன்றாய்.
யோ, நான் சொன்னது இந்த லட்டு தட்சணைய.
ஐயா,
போய் ஓரமா கரியா.
அப்படிங்களா? சரி சார்.
ஐயோ,
சார், நான் என்ன நீங்க வாசிக்க போறீங்களா?
ஏன்
ஐயப்பா, ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அப்பா, ஏன்பா இந்த இடத்த விட்டு சீக்கிரம் போயிருவோன்னு நினைக்கிறியா? ஏன் இப்படி திரு திருன்னு முழிக்கிற?
வாணி,
சார்.
வணக்கம் சார்.
யோ, மணி ஆறு மணிக்கு மேல ஆகுது இல்ல, இன்னும் அந்த பொண்ணை ஹோம் கன்ஃபார்மா உட்கார வச்சிருக்கீங்க?
வீட்டுக்கு தகவல் சொல்லிட்டேன், அவங்க அப்பா அம்மா வந்துகிட்டு இருக்காங்க. அதான்.
வாணி, இந்த பொண்ணை உன் பாதுகாப்புல வச்சுக்க.
சார். Okay sir.
ம்.
என்னடா ஜனங்கள்லாம் பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க? நாய் பிடிக்கிறவன் வந்திருக்கானா?
இல்லண்ணே, நாய்க்கு பிடிச்சே வந்திருக்கானே.
என்னடா ஒரு மாதிரி தினுசா நடந்து வர்றான்? அம்மா, என்னடா உடம்பு பூரா ஒரே எலும்பா இருக்கு. அதான்டா நாய்க்கு இவனை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அண்ணா, இவர் பயங்கர ஒல்லியா இருக்காருண்ணா.
ஐயப்பா.
இல்லடா, இவர் ஒல்லியா பயங்கரமா இருக்காரு.
ஓ, ஏன் டைலாக்கு எனக்கே ரிப்பீட் பண்ணுவீங்களா? ம் ம் ம்
தம்பி, அதுக்கு பேரு ரிப்பீட் இல்ல, ரிவிட்டு ரிவிட்டு. என்னடா?
ஆமா ஆமா.
ஐயோ அண்ணன், அது ரிப்பீட் தான், உங்களுக்கு தான் ரிவிட்டு ரிவிட்டு.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் ஒதுங்கிக்கிறீங்களா?
வட்டிக்கு பணம் கொடுத்தவனே வெளியே நிக்க வச்சுட்டாங்க. இவன் முண்டா முனியன் போட்டு போறானே, முழுசா திரும்பி வருவானாடா?
தம்பி இங்க கொஞ்சம் வாப்பா.
என்ன?
இந்த கதவை கொஞ்சம் தட்டு.
ஏன் நீங்களே தட்ட வேண்டியதானே?
நான் தட்டுனா கேட்காது. எதை சொல்றதா இருந்தாலும் அப்படியே சொல்லு.
உங்களை யாராவது தட்டுனா?
தட்ட முடியாம தானே திட்டிக்கிட்டு இருக்கேன். தட்டு. நல்லா தட்டுங்க. ஆ ஆ, இதுக்கு நானே பரவாயில்ல போல இருக்கு. ஜன்னல் வழியா பாக்குறேன். என்ன இவ்வளவு மறைக்கிறா?
அது இது என்று அகிரணையில் அழைப்பதற்கு நான் என்ன சாலையில் தெரியும் ஆடா மாடா அல்லது சாக்கடையில் உரிமை கிடக்கும் பன்றியா? வந்தாரை வாழ வைக்கும் வண்ண தமிழ்நாட்டிலே சொந்த நாட்டான் சூழ்நிலை கைதியாக காவல் நிலையத்திற்கு வந்தால் அவனை வரவேற்று வணக்கம் சொல்ல வேண்டும் என்ற பண்பு கூட தெரியாத ஆய்வாளராகிய உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
நான் ரெண்டு வார்த்தை பேசுனதுக்கு என்னென்ன பேசுனீங்க? அறிவு மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண போறீங்க?
யோ, எங்கயா புடிச்ச?
சார், பஸ் ஸ்டாண்ட்ல புரியா பாச பேசுனா சார், சந்தேகமா இருந்துச்சு, அதான் இட்டு வந்தேன்.
என்னுடைய மொழியா புரியவில்லை? என்னுடைய மொழியா புரியவில்லை? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி.
ஏய், குடி பிரச்சனை அந்த காலத்திலேயே இருந்துக்குடா.
இல்லாதையா பேரு சொல்வாரு.
பேர் என்ன?
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் எனக்கு வைத்த பெயர் சிவசுப்பிரமணியன். தந்தை சிவபக்தர், தாயார் முருகபக்தர். இவர்கள் இருவருடைய பக்தியின் காரணமாக நான் அவதரித்த காரணத்தினால் எனக்கு சிவசுப்பிரமணியன் என்று பெயரிட்டார்கள். ஆனால் தமிழின்பால் நான் கொண்ட அதீத காதலின் காரணமாக என்னுடைய பெயரை தமிழாய்ந்த நல்லோர் என்று மாற்றிக்கொண்டேன். ஆக எனது பெயர் தமிழாய்ந்த நல்லோர்.
இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு. ப்ரொசீட்.
எந்த ஊரு?
ஸ்டார்ட்.
முக்கண் முதல்வனுக்கு உற்ற நண்பனாக இருந்து செய்த ஒரு சிறிய பிழையினால் திருநாவலூர் என்ற திருத்தலத்திலே அவதரித்து சுந்தரமூர்த்தி நாயனார் என்று பெயர் பெற்று மணக்க வேண்டிய பெண்டிரை விடுத்து வேறு பெண்டிரை மணக்கச் சென்ற காரணத்தினால் இறையனார் எம்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு வழக்காடு மன்றத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் நிறுத்தப்பட்ட திருவெண்ணைநல்லூர் எனது ஊர்.
நான் ஊர் பேர் இவ்வளவு பெருசாக்குது, எப்படி போஸ்ட் கார்டில் எழுதுது?
என்ன ஜாதி?
சாதி இரண்டுழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் எழுகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று முழங்கினாளே அவ்வை கிழவி, அந்த சாதி என்னுடைய சாதி. காக்கை குருவி எங்கள் சாதி என்று முழங்கினானே முண்டாசு கவிஞன் பாரதி, அந்த சாதி என்னுடைய சாதி. தமிழுக்கும் சாதி இல்லை, தமிழாய்ந்த நல்லோனுக்கும் சாதி இல்லை ஐயா.
ஐயா முடியல, அவர் முடிச்சோன்னு கூப்பிடுங்க வரேன்.
என்ன தொழிலு?
எமக்கு தொழில் கவிதை எழுதுதல், நாட்டுக் குழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று வெண்கல குரலால் வெள்ளையர்களை நீதிமன்றத்தில் நடுநடுங்க வைத்தானே சுப்பிரமணிய பாரதி, அந்த தொழில் எனது தொழில்.
ஏங்க இதெல்லாம் ஒரு தொழிலாங்க? என்ன வேலை செய்றீங்க?
வேல் என்னப்பன் முருகன் கையில் இருப்பது, அதை நான் ஏன் செய்ய வேண்டும்? அது கொல்லர்களுடைய வேலை அல்லவா?
அதெல்லாம் சரி, நீ என்ன வேலை செய்யற?
மகாபாரதம், ராமாயணம், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, நாலாயிர திவ்ய பிரபந்தம், பெரிய புராணம் போன்றவற்றை முற்றிலுமாக ஓதி உணர்ந்து கல்வி கற்க வருகின்ற பள்ளி சிறார்களுக்கு கல்வியினை பயிற்றுவிக்கும் பள்ளி ஆசிரியனாக பணிபுரிகிறேன் ஐயா.
ஐயா என்ன என்ன?
அவரே உங்ககிட்ட பேசணுமா?
யாரு?
வீட்டுக்காரரு.
நான் தானம்மா வீட்டுக்காரரு.
ஐயோ, நான் என் புருஷனை சொன்னேன். இந்தாங்க.
ஐயோ வேணாமா வேணாம், உன் புருஷன் வர வரைக்கும் நான் வெளியே வெயிட் பண்றேன், நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு. இப்ப ஆளை விடு.
அட
ஏன் தம்பி இப்படி பயந்து நடுங்குறீங்க? நீங்க தானே வீட்டு ஓனரு.
வீட்டுக்கு தான் நான் ஓனரு, அவன் வாய்க்கு நான் ஓனர் இல்லையே. ஐயோ எப்படி எல்லாம் திட்டுவான் தெரியுமா? காதலே கற்பத்தை உண்டு பண்ணிடுவான். நாலு தடவை சூசைட் அட்டன் பண்ணேன், எப்படி பொழைச்சேனே எனக்கு தெரியல.
ஆச்சரியமா இருக்கு நீ சொல்றது. காதல் பண்ணி தானே கர்ப்பத்தை உண்டு பண்ணுவாங்க.
ரொம்ப முக்கியம்.
சரி அதை விடு, அப்படி என்ன பேசுவான்?
ஐயோ
ஐயோ நிறுத்துப்பா. கந்து வட்டிக்கு வர்ற நானே இந்த மாதிரி யாரையும் பேசுனது இல்ல.
ஆ இதுக்கே அசந்துட்டா எப்படி? சில நேரம் இப்படிதான் திட்டுவான். திட்டுமான்னு போன் சைலண்ட் ஆயிரும். அப்ப சைகையில திட்டுவான் பாருங்க. வாங்க இங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இத பாருங்க. இப்படி எல்லாம் திட்டுவான்.
உனக்கு அப்படி?
உங்களுக்கு எப்படி?
கழிவு கழுவி ஊத்து வாய்ப்படி கேட்க சகிக்காது.
ஐயோ ரொம்ப கொடுமையா இருக்கே, வாங்க உட்கார்ந்து யோசனை பண்ண.
அம்மா நான் இங்க ஒரு பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ என்னாச்சு?
ஏண்டி ஏண்டி இப்படி சவுண்ட குடுக்குற? நானே இங்க ஈரக்குலை கையில புடிச்சிட்டு இருக்கேன், தனி ஆளா கிடக்குற. ஐயோ பொறுமையா பேசு. ப்ராப்ளமா அப்படி கேளு.
ப்ராப்ளமா?
ஆமா ஒரு ஹலோ
கேக்குதா?
ஒண்ணுமே கேட்கலையா.
எனக்குதான். வாங்க, உங்க காது ஏதோ ரிப்பேர் போல இருக்கு.
எங்காதா என்னையா சொல்ற?
இவ்ளோ மெதுவா பேசுறீங்களே, கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
சார்ஜ் போச்சு. ச்சே, நமக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை அவள்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் இங்கிருந்து தப்பிச்சு போலான்னு பார்த்தா அதுக்குள்ள சார்ஜ் போயிருச்சே. இப்ப என்ன பண்றது?
ஸ்டுடியோவில் எவனாவது பின்னு வச்சிருப்பான், எங்கேயாவது தேடி பார்ப்போம்.
பாவம், தமிழ் அறியாதவர்கள். நான் கூறிய கவிதையின் மகத்துவம் புரியவில்லை. ஐயா நாயனம் வாசிப்பவரே, உமக்கு இந்த கவிதையின் மகத்துவம் புரியும் என்று எண்ணுகிறேன். உமது செவிகுளிர சிந்தை மிகழ மீண்டும் ஒரு முறை ஏம்பட்டுமா?
என்னது மறுபடி முதலேந்தா?
என்னையா மயங்கிட்டாரு?
அப்ப சங்குக்கு சொல்லிடலாமா?
பாவம், பசிமயக்கம் போலும். எழுந்தவுடன் கூறுவோம்.
வணக்கம் வணக்கம். என்ன அடிக்கடி எல்லாரும் இந்த நேரத்துல வர ஆரம்பிச்சீங்க?
நாங்க எப்ப வேணா வருவோம், எப்ப வேணா போவோம்.
நீங்க எப்ப வேணா வாங்க, எங்க வேணா போங்க. ஆனா எங்க கிட்ட கலெக்ஷன் எதுவும் இல்லையே.
என்ன இன்னைக்கு ரொம்ப குசியா இருக்கிறீங்க?
ஏ பியூட்டிஃபுல் யங் லேடிய பார்த்தாலே குஷி ஆயிடுவாரு. அதுல இன்னைக்கு வேற அவர் கல்யாண நாள், குஷி இல்லாம இருப்பாரா? வணக்கம் சார்.
ஓ அப்படியா?
அப்புறம் என்ன, சார குஷிப்படுத்துற மாதிரி சின்னதா ட்ரீட் கொடுத்துடலாம்ல.
எப்படிக்கா?
இந்தா இருக்காங்கல்ல. என்ன நாயனாரு, கச்சேரி ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் தான்.
என்ன என்ன இழுக்க?
ஆனா தட்சணை
அந்த தூக்கி போட்டு மிதிச்சோம்னா ஆ தூத்துக்குடி விழுவாமா. ஏன்னா எங்க வந்து தட்சணை கேக்க நீ?
என்ன நாயனக்காரு, சுருக்கு பையில இருந்து பிபிய வெளிய எடுத்து ஊதுறது. ஐயா கோவப்படுறாருல.
ம், வாசிச்சா போச்சு.
தவிழு தட்ட ரெடியா?
நான் எப்பவே ரெடி. நீங்க?
அவங்க எப்பவும் ஸ்டடி தான்.
வாசில
வாசிச்சா போச்சு. நம்மள பத்தி அவங்களுக்கு தெரியாது.
சுதி சுத்தமா இருக்கு.
அப்புறம் என்ன, இத பாரு.
யோ நிறுத்து. நீ வாசிக்கும் போது என்ன மகுடி சத்தம் கேக்குது? நீ உண்மையிலேயே நாதஸ்வரம் வாசிக்கிறவன் தானா?
அது வந்துங்க.
நிறுத்து, நானே சொல்லிக்கிறேன். அது ஒண்ணு இல்லைங்க, ஒரிஜினலா பாம்பாட்டி வித்தைக்கு மகுடி வாசிக்கிறவன் தான் நானு. இந்த வித்தையெல்லாம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி எல்லா பாம்பையும் பாம்பு பண்ணைக்கு அனுப்பிட்டாங்க. பொழப்பு நாரி போச்சு. இந்த ஒரு ஐட்டம் கிடைச்சது, இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நாதஸ்வரமா இருந்தா மகுடியா இருந்தானே சத்தம் வருதா இல்லையா அதை சொல்லுங்க. என்ன நான் சொல்றது?
சான்ஸ் இல்ல.
அவரே சொல்லிட்டாரு இல்ல தம்பி, அடிக்கு ஒரு தர இதே மாதிரி சொல்லிட்டு இருங்க, அப்பதான் பேமெண்ட் வாங்க.
என்னது?
இல்லங்க, இப்ப வாசிச்சதுக்கு பேமெண்ட் கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும் கிடைக்கும், முதுகுல நாலு கிடைக்கும்.
என்ன வாசிக்கவா?
வாசி, ஆனா பாம்பு வராம வாசி.
வராது வராது.
ஓனர் வாய்ஸ் மாதிரி இருக்கு. அவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்?
இழுத்துட்டு போறாங்களே, என்ன பண்ண?
சமீப காலமாக நமது நாட்டில் பெண்களுக்கு பாலியல் கொடுமைகள் அதிகரித்து வருகிறது. அது போன்ற சம்பவம் தான் இது.
ஜன்னல் வழியா எட்டி பாத்தியல்ல, அதான்
அந்த பீடு புடிச்சவனை கைது பண்ணி கூட்டு போறாடா.
இனிமே நமக்கெல்லாம் விடுதலை தான்.
தமிழ்நாட்டில் கந்து வட்டி ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு.
கொடுமைகளால அதிகம் பாதிக்கப்படுறது மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் தான். அதாவது நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
கோவிந்தன் பாண்டி என்பவருக்கு பத்தாயிரம் ரூபாய் மீட்டர் வட்டிக்கு கொடுத்திருக்காரு. அந்த கடனுக்கு வட்டி கேட்டு அடிக்கடி பாண்டிய மிரட்டி வந்துதான் நமக்கு தகவல் வந்திருக்கு. கடன் வாங்கிய பாண்டியை நான்கு நாட்களாக காணவில்லை.
இந்த கோவிந்தன் தன் கணவரை கடத்தி கொண்டு போய் மிரட்டி இருக்கிறார் என்று
பாண்டியன் மனைவி சிவகாமி போலீசில் கம்ப்ளைண்ட் செய்துள்ளார்.
இந்த கொடுமைக்கெல்லாம் காரணம் இந்த கந்து வட்டி கோவிந்தன் தான்.
சார் விட்டுருங்க சார், நான் ஒரு தப்பு பண்ணல சார்.
உன்னால தாண்டா நான் இங்க வந்து அவஸ்தைப்படுறேன்.
Leave it, leave it, leave it.
கிட்ட வாங்கடா. இதுக்கு மேல ரிவிட் அடிக்கிறதுக்கு என்கிட்ட என்னடா இருக்கு?
அண்ணே அண்ணே ரிவிட் இல்லனே, leave it, leave it, leave இட்னே.
பேசாம வாங்கடா.
விட சொன்னானா?
டேய் கிட்னாப் பண்ணா ஏழு வருஷம்டா.
டேய் கிட்னாப் பண்ணா பதினாலு வருஷம்டா.
டேய் கிட்னாப் பண்ணா ஏழு வருஷம்டா.
டேய் கிட்னாப் பண்ணா பதினாலு வருஷம்டா.
வாங்கடா இங்க.
அண்ணே சொல்லுங்க.
கிட்னாப் கிட்னாப்னு பேசிக்கிறீங்களே, கிட்னாப்னா என்னடா அர்த்தம்?
நாங்க என்ன நினைக்கிறோம் தெரியுமா?
அதாவது மக்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா?
இந்த கோவிந்தன் தான் பாண்டிய கடத்திருக்கிறதா சொல்றாங்க. பாண்டியன் நிலைமை இப்படி இருக்க, பாண்டியன் மனைவியை அவர் வாடகை இருக்கும் வீட்டின் முதலாளி
வாடகை தரவில்லை என்று நேரங்காலம் பார்க்காமல் நடு இரவில் கூட வீட்டுக்கு சென்று தொல்லை கொடுத்துள்ளார்.
அவர் மேல் ஈவ் டீசிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துள்ளார் பாண்டியன் மனைவி சிவகாமி.
இந்த கொடுமையை பத்தி ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாமா? சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
இருமா, ஏன் பொங்குற?
சார் சீக்கிரமா சொல்லுங்க சார்.
முன்னாடி வந்தாச்சு. லைட்டிங் ஓகேயா? இப்ப சொல்றேன் கேளுங்க. நான் வாக்கிங் போக முடியாத ஒரே காரணத்துக்காக தான் ஆள் வச்சு வாக்கிங் போயிட்டு இருக்கேன். உன் வீட்டு கதவை நான் தட்ட முடியாத ஒரே காரணத்துக்காக தான் ஆள் வச்சே கதவை தட்டுனேன். என்ன போய் இப்படி பழி வாங்கிட்டே பாருங்க. ஊர் உலகத்துல இல்லாத அதிசயமா பேஸ்கெட் பால்ல கால்ல கட்டி வச்சு கூட்டி போறாங்க. ஏன் மேல ஈவ்டீசிங் கேஸ் போறாளே உன் பொண்டாட்டி நல்லா இருக்குமா? இந்த வீட்டை நீயே வச்சுக்க, வாடகையே தர வேணாப்பா. நீ வெளியே வந்தா போதும்பா. என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்ல ஷர்ட்டா போடுங்கப்பா. போலாமா?
வாங்க. இத பத்தி மீட்டர் வட்டி கோவிந்தன் என்ன சொல்றாருன்னு அவரையே கேட்போம். சார், இத பத்தி நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
தம்பி நம்பி, எனக்கு நீ வட்டியும் கொடுக்க வேண்டாம், அசலும் கொடுக்க வேண்டாம், நீ எனக்கு எதுவுமே தர வேண்டாம். தீபாவளி கொண்டாட நானே பணம் தர்றையா. உனக்கு கடன் கொடுத்த பாவத்துக்கு மணி அடிச்சாதான் சோறுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டியா. நீ எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வந்துரு ராஜா. உன் கால்ல வேணாலும் விழுகிறேன், எங்க இருந்தாலும் வந்து சேரு ராஜா. என்ன படார கட் பண்ணிட்டானே, திரும்ப கூப்பிடுவோம்.
ஹலோ,
நான் தான்டா கந்துவட்டி கோவிந்தன் பேசுறேன்.
சொல்றா.
டேய், என்னடா சொல்றாங்கற?
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
ஆ, எப்படா பணம் கொண்டு வந்து தருவ?
கையிலே வச்சிருக்கனே, வந்தேன்னு தர்றேன்.
டேய், ரெண்டு மாசமா இதையே தான்டா பதிலா சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னை வீட்டுக்கு தேடி வந்தா எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுற. இன்னைக்கு மட்டும் நீ பணம் தரலைன்னு வச்சுக்க, ஒரு வாரம் கழிச்சு கொண்டாட வேண்டிய தீபாவளிய நாளைக்கே கொண்டாடிடுவேன். பாத்துக்க, புரியலையா? பாம்பு உன்னை கொண்டு போடுவேன்.
ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, முளை மாதிரி முடிச்ச வைக்க புறம்போக்கு புறம்போக்கு. பரதேசி, ரோட்ல போக வேண்டியவங்க ஏன்டா என் மேல வந்து ஏத்துறீங்க? அறிவு கட்ட முண்டா, புள்ளி வச்சுட்டு கோலம் போட மறந்த மாதிரியே ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு இப்படியே சுத்திக்கிட்டு இருக்கிறியே. உன்ன மாதிரி நான் இருந்திருந்தா நாக்க புடிங்கிட்டு செத்து இருப்பேன்.
யார திட்டுறான்?
கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, உழைச்சி சாப்பிட வேண்டியதானே. டேய், இதெல்லாம் என்னடா பொழப்பு, வெக்கமா இல்ல? டேய், உன்னெல்லாம் பாலைவனத்துல வச்சு தண்ணியே ஊத்தாம உன்னை சாகடிக்கணும், சாகணும். டேய் டேய் டேய், கோயிந்த பாவண்டா. அவரை பத்தி உனக்கு தெரியாது.
வா, என்ன இல்ல.
அவருடைய பணம் எங்கிட்ட தாண்டா இருக்கு. அந்த குடும்பமே என்ன நம்பி தாண்டா இருக்கு. நான் வட்டி பணம் கொடுத்தா தாண்டா அந்த காவாலி பைய தீபாவளிய கொண்டாடுவா.
ஐயா,
அவன் பொண்டாட்டி புள்ளைங்க எல்லாருமே என்ன நம்பி தாண்டா இருக்காங்க.
அட படுபாவி,
போடாங்.
டேய் என்னடா அவன் திட்டுறதை நிப்பாட்டிட்டு சைலண்ட் ஆயிட்டான்?
வெயிட் பண்ணுங்கண்ணே, மனசு தளர விடாதீங்க, கண்டிப்பா திட்டுவான்.
அப்படியா சொல்ற? சரி கேப்போம்.